கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம். கர்த்தரை துதித்து நாம் இப்போ ஒரு பாடலை பாட இருக்கிறோம். மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம், மன மகிழ்ச்சியை தந்த மணாளனே சோத்திரம். மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம், மன மகிழ்ச்சியை தந்த மணாளனே சோத்திரம். காண்கின்ற இறைவா சோத்திரம், காண்கின்ற இறைவா சோத்திரம். கருணை வைத்ததால் துதிக்கிறோம் என்னாலும் மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம். மனமகிழ்ச்சியை தந்த மணாளனே சோத்திரம். நீதியின் தேவனே சோத்திரம், நீதியின் தேவனே சோத்திரம். நிர்மலராஜனே சோத்திரம். நீதிமான்களாய் எங்களை மாற்றும் ஜீவன் கொடுத்தவரே சோத்திரம். ஆ நீதிமான்களாய் எங்களை மாற்றும் ஜீவன் கொடுத்தவரே சோத்திரம். மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம். மனமகிழ்ச்சியை தந்த மணாளனே சோத்திரம். வல்லமை உள்ளவரே சோத்திரம், வல்லமை உள்ளவரே சோத்திரம். வரவாய் காப்பவரே சோத்திரம். வாதைக்கும் துன்பத்திற்கும் விலகி மீட்ட அன்பான தேவனே சோத்திரம். ஆ வாதைக்கும் துன்பத்திற்கும் விலகி மீட்ட அன்பான தேவனே சோத்திரம். மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம். மன மகிழ்ச்சியை தந்த மணாளனே சோத்திரம். பரலோக தேவனே சோத்திரம், பரலோக தேவனே சோத்திரம். பரிசுத்த ஆவியே சோத்திரம். பாவத்துக்கு எங்களை பாவத்துக்கு எங்களை விலகி மீட்கும் ராஜாதிராஜனே சோத்திரம். ஆ பாவத்துக்கு எங்களை விலகி மீட்கும் ராஜாதிராஜனே சோத்திரம். மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம். மன மகிழ்ச்சியை தந்த மணாளனே சோத்திரம். காண்கின்ற இறைவா சோத்திரம், காண்கின்ற இறைவா சோத்திரம். கருணை வைத்ததால் துதிக்கிறோம் என்னாலும் மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம். மன மகிழ்ச்சியை தந்த மணாளனே சோத்திரம். மகிமை கொடுத்த மன்னவரே சோத்திரம்.